Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த மாதிரி தனித்தனி பெட்டல்ஸாக எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா லைட்ஸாக அப்படி ப்ரெஸ் பண்ணால் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக வந்துருங்க. ஈஸியாகவே வந்துடும் அது. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஏற்கனவே இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி நிறைய எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாமே கலந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு டிப் பண்ணி பொரிக்கிறதுக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவு கடலை மாவு சேர்த்துடலாம். ரெண்டு கப் கடலை மாவுக்கு அதே கப்பால் அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து அதை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலையே ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான் உங்களுக்கு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். பாருங்கள், இப்போ நல்லா கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு ஆனியனாக தனித்தனியாக எடுத்து தான் நம்ம போடணும். ஏன்னா எல்லாம் சேர்த்து அள்ளி போட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று பக்கோடா மாதிரி ஒட்டிக்கும். அதனால் தனித்தனியாக போட்டு இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா நல்லா இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டால் தான் நமக்கு தனித்தனி ரிங்ஸாக வரும். அப்படியே இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி சலசலன்னு சவுண்டு வரும். இப்போ இதை எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி மீதம் இருக்கிற வெங்காயத்தையும் நம்ம இதில் போட்டு பொரிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி ரிங்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெங்காயம் தான் அப்படின்றது கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்ப நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். கொஞ்சம் போடும்போது தனித்தனியாக எடுத்து போடுங்க. இதுவும் நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்தோன்னா நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஆனியன் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வெங்காயம் தான் நம்ம போட்டு செஞ்சுருக்கோம் அப்படின்றது கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.